வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே, நம்ம சாலையில் பார்த்துருப்போம், நிறைய எருமைகள்லாம் வந்துட்டு அவ்வப்போது வரக்கூடிய காட்சிகளும் நம்ம பார்த்துருப்போம். எதனால சாலையில் வருது, இதனால போக்குவரத்துக்கு இடையூறு, நம்மளே நிறைய டைம் பார்த்துருப்போம், போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த சாலைக்கு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா இந்த பேக்ட்ராப்பில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. எதுனா மேய்ச்சல் நிலைமை இல்லை இப்போது, அதுக்கு பதிலாக வந்துட்டு அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவாக அதை கன்வெர்ட் பண்ணந்தாட்டி மேய்ச்சல் நிலைமை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல்னால இதெல்லாம் வரக்கூடியது. அது மாதிரி எழுபத்தி ஆறு ஏக்கர் வந்துட்டு தோடர் இனத்துக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துலையும் வந்துட்டு அந்த மேய்ச்சலுக்கான இடம் இல்லாதனால பல தூரம் பல மைல்கள் கடந்து இந்த எருமைகள்லாம் வந்து தமிழகம் போன்ற பகுதியெல்லாம் வரக்கூடியது இருக்குது. அது குறித்து சார்கிட்ட கேட்டுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நாங்களே பார்த்துருக்கோம் இந்த ரோட்டில் வந்துட்டு நிறைய எருமைகள்லாம் சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அது மாதிரி டிராஃபிக் எல்லாம் பொதுமக்கள் நம்ம என்ன நினைப்போம்னா, என்ன இந்த எருமைகள்லாம் வந்துட்டு இருக்குது, நிறைய இடையூறாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்கள் தரப்பில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நாங்கள் ஒரு விஷயம் சொல்லிக்க ஆசைப்படுறோம். நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தோடர் இன மக்களுடைய பூர்வீகம் அப்படிங்கிறது பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தது. பட் ஆனால் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தோடர்கள் வந்து நீலகிரி மாவட்டத்தில் எருமைகளை வைத்து மேய்ச்சல் பண்ணிட்டு இருந்தாங்கன்றக்கான எவிடன்ஸ் வந்து இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா தோடர் இன மக்களுடைய முழுமையான ஒரு விஷயம் எருமைகளை வளர்த்துக்கிறது. எருமையை வந்து நாங்கள் வாழ்வாதாரத்துக்காக வளர்க்குறது கிடையாது. அது எங்களுடைய வாழ்வியல் கலாச்சார முறையில் வந்து ஒன்றி இருக்குது. எங்களுடைய எருமைகள் இன்றைக்கி வந்து இல்லை அப்படின்னு சொன்னால் என்னுடைய கோயிலை திறக்க முடியாது. நான் வந்து பூஜை புனஸ்காரங்கள் எதுவுமே இல்லாமல் நான் போய்விட வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய எருமைகள் வந்து ரோட் சைடில் போயிட்டுருக்குங்கிறது ரொம்ப அக்ரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நாங்கள் இதுக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது. இது வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிறதும் கூட நாங்கள் ஒத்துக்கிறோம், இல்லை அப்படிங்கிற சொல்ல. ஏன் எருமைகள் ரோட் சைடில் வருது? இப்போ நீங்கள் யானை வழித்தடம் சொல்லுவீங்க, யானை அதை யூஸ் பண்ண வழியில தான் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதேமாரி டைகர் கன்சர்வேஷனுக்காக தனியாக டெவலப்மெண்ட் ஒர்க்ஸ் எல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான நிறைய ப்ராஜெக்ட்ஸ் போட்டுட்ருக்கிறோம். ஸோ டோடா பஃபலோஸ் வந்து பாது தமிழ்நாட்டில் பாதுகாக்கப்பட்ட விலங்கினங்களில் ஒன் ஆஃப் the buffalo இந்த டோடா பஃபலோ. அதே மாதிரி டோடா பஃபலோ வந்து உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது, நீலகிரி மாவட்டத்தை தவிர இந்த ஜீன் வேறு எங்கேயுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ தமிழகம் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு ஏக்கர் நிலம் தோடர்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டீன் எயிட்டி த்ரீல ஒரு ஆர்டர் இருக்குது. அதிலிருந்து தான் எல்லா டோடா பட்டா லேண்ட்ஸுமே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறமாக நிறைய வன நிலமாக மாற்றப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அதை வந்து ஷார்ட் அவுட் பண்ணாததுனால என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் மேய்ச்சல் நிலங்கள் சுருங்கி போயிடுச்சு. அதனால எருமைகள் மேய்ச்சலுக்காக உள்ள வனங்களுக்குள்ளே போகாமல் எந்த இடத்துல பில்லு இருக்கோ அதை பார்க்குது. இப்போ ரோட்டில் வருதுன்னு போது நம்ம தார் சாப்பிட்றதில்ல, அது இல்லை குப்பைகளை சாப்பிட்றதில்ல, எங்கே பச்சை பில்லு இருக்கோ அதை சாப்பிட்றதுக்காக வருது. ஸோ இதனால தான் ரோட்டுக்கு வருதே தவிர, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இடங்களை சுற்றி இப்போ பார்த்துருப்பீங்க, நிறைய இடங்கள்ல வீட்டுக்கு மேலேயே வந்து சிறுத்தையை வந்து நாய் தூக்கிட்டு போகுது அப்படிங்கிறது. ஸோ டோடா பஃபலோஸ் வந்து கட்டி வைக்கிறதுல பெண்ணில் போட்டு வச்சுருக்கோம். இது ஈஸியான ஒரு மீலாக இருக்குது, அங்கே வந்து அட்டாக் பண்ணிடுது. ஸோ அதனால் அது பயந்துட்டு என்ன பண்ணுதுன்னு சொன்னால் அது வெளியில் வர ஆரம்பிக்குது. அந்த மாதிரி ரோட்டில் வர்றதுனால இது ஒரு இடையூறாக இருக்கலாம்.
சார், இப்போ இந்த எருமைகளை வந்துட்டு கட்ட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த தோ அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் அந்த பஃபலோலாம் வச்சிருக்காங்க மாதிரி சொல்றாங்க. எதனால கட்ட முடியாது? இல்ல அதுக்கான ஏதாவது மாற்று வழிகள் இருக்குங்களா சார் இந்த மாதிரி சாலைகளை வரப்போ?
இது வந்து இது வந்து செமி வைல்டு பஃபலோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வாட்டர் பஃபலோஸ்னு கூட சொல்லுவாங்க. இதோட உடல் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மினிமம் ஒரு ஐநூறு கிலோவுக்கு மேலே இருக்கும் ஒவ்வொரு எருமைகளும். இதோட பாடி ஷேப்பே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மற்ற எருமைகளுக்கும் இதுக்கு ஒத்து போகாது. அதோட கொம்புகளோட நீளம் மினிமம் வந்து ஒரு ரெண்டு அடியிலேருந்து ஆறு அடி வரைக்கும் வரக்கூடிய எருமைகள் இருக்கும். சின்ன வயசுலேருந்து அதை கட்டி போடாததுனால அதோட ஜீன் என்னன்னு சொன்னால் எதுக்குமே அடங்காது அப்படிங்கிறது தான். அது பால் ரொம்ப கம்மியாக தான் கறக்கும். இதோட ஜீனே வந்து ஒரு இடத்துல கட்டி போட்டு வளர்க்க முடியாதது தான். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தொழா மாதிரி பண்ணி அதில் தான் இருக்கும். அது மேய்ச்சலுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா திறந்து விடுவாங்க, அது போய் மேய்ஞ்சிரும். சாயந்தரத்தில் ஒரு நல்ல பாட்டெல்லாம் பாடி எருமைங்களை பேரெல்லாம் சொல்லி கூப்பிட்டுருவாங்க. ஸோ எருமைங்கள்லாம் வந்துடும். பால் கறந்தோன்னே திருப்பி அப்படியே விட்டுருவாங்க. ஸோ அப்போ வந்து கிராஸ்லேண்ட்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது. அப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாம் கிடையாது. இப்போ என்ன பண்ணீங்கன்னா அந்த தோவுலேயே நிறைய புலி சிறுத்தையெல்லாம் கீழே இறங்கி அட்டாக் பண்ணுது. ஸோ அப்போ அந்த பயத்துக்காகவே அது உள்ளே இருக்கிறது இல்லை, அது ஒரு பிரச்சனை. இன்னும் வெளியில் மேய்ச்சல் போச்சுன்னா திருப்பி ரிட்டர்ன் வந்தோம்னா அந்த தொழால போட்டு அடைச்சாங்கன்னா திருப்பி பிடிச்சிருமான்னு சொல்லிட்டு இன்றைக்கி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பேசும்பொழுது இதற்கான மாற்றுத் தீர்வு என்ன பண்ணலாம் அப்படி அந்த தொழால மேலே கவர் பண்ணி ஏதாச்சும் வந்து ஷெல்டர் மாதிரி பண்ண கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத ரொம்ப அருமையான ஒரு விஷயத்தை மேடம் சொன்னாங்க. ஸோ மேடமும் என்ன சொன்னாங்கன்னா அக்ரி பண்ணிவிட்டு அதுக்கான டிசைன்ஸ் கொடுங்க, நாங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணி கொடுக்கறதுக்கான விஷயங்களை பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே சார், ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்த ஒரு மாதிரியான ஒரு விஷயங்கள் அதுல இருந்து நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது, எருமைகளுக்கான விஷயங்கள்லாம் இல்லை அப்படின்னு. அது டைகர் கன்சர்வேஷன், அதே மாதிரி எலிஃபென்ட் காரிடருக்குலாம் இருக்குது, இதுக்கும் ஒரு வழித்தடங்கள் இருக்குதுன்னு இப்போதான் சமீப காலமாக இந்த எருமைகள்லாம் வந்துட்டு சாலையில திரியக்கூடியது பார்த்துருக்கோம். நமக்கு அந்த ஒரு எருமைகளா இருக்கும், பட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது கடவுளுக்காக விடப்பட்ட ஒரு இதா இருக்கும். நீங்க அந்த அந்த அதே ஒரு பக்தி மயத்தோட தான் நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க. இப்போ இந்த சாலையில வராம இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் உங்க சார்பில் எடுக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க?
இல்லை, நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மாடாக இருக்கட்டும் எருமையாக இருக்கட்டும், நம்ம ஏற்கனவே சொன்ன மாடுகளை உள்ளே வச்சு பில் போட்டுட்டோம்னா உள்ளே இருந்துடும். இப்போ நிறைய பண்ணைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளேயே வச்சு மேய்க்க வச்சிடலாம், பில்லெல்லாம் போட்டுடலாம். தோடா பஃபலோஸ் அப்படி பண்ண முடியல, ஏன்னா அதோட ஜீன் அந்த மாதிரி இருக்குது. நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் இல்லை மக்களுக்கும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறோம். என்னென்னா அதை எப்படியெல்லாம் நாங்கள் வந்து ரோட்டில் விடாமல் இருக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணுறோம். அதே மாதிரி எங்களுக்கும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த எருமை வந்து அது எப்படி வாழ்ந்த இடம் இருக்கோ இல்லை அது வந்து மேய்ச்சலுக்காக எங்கே போகுது, அதுக்கும் உரிமைகள் இருக்குது. இப்போ நம்ம டைகர் வந்து இந்த இடத்துல தான் போகுது அப்படின்னா டைகர் கன்சர்வேஷன் ஏரியாவை நம்ம ஒதுக்கியிருக்கோம் கவர்மெண்ட்டு. நீங்கள் எலிஃபென்ட் காரிடோர் சொல்லும்பொழுது எலிஃபென்ட் போகக்கூடிய வழிகள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஈவன் நம்ம நிலங்கள் இருந்தாலும் இல்லை வீடுகள் இருந்தாலும் எடுத்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ ஏன் பாதுகாக்கப்பட்ட ஒரு பஃபலோ வேர்ல்ட்லேயே நீலகிரியில் மட்டும்தான் இருக்குது. அதுவும் தோடர்களுடைய கலாச்சாரத்தோட ஒன்றி இருக்குது. ஸோ இதுக்காக நாங்கள் கேட்குறது அரசாங்கத்தோட நிலங்களை திருப்பி மீட்டு கொடுங்கன்றது இல்லை, எங்களோட நிலத்தை கிளியர் பண்ணி கொடுங்க. நாங்கள் வந்து அந்த கிரேசிங் பண்ண வச்சு எங்களோட வாழ்வாதாரத்தை இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நாங்கள் வந்து என்றைக்கு வந்து சிட்டிக்குள்ளே வரணும், சிட்டி லைஃப் வேணுங்கிறத கேட்கல. என்னுடைய கலாச்சாரத்தோட என்னோட எருமைகளோட நான் சந்தோஷமாக இருக்கேன் என்னுடைய புல்வெளிகளில் அப்படின்னு தான் சொல்கிறேன்.
சார் பரவாயில்ல, என்ன இருக்குன்னா மற்ற விலங்குகள்லாம் சாலையில் சுற்றிட்டு இருக்குது, உடனே நாங்கள் ஃபைன் பிடிச்சி நகராட்சி சார்பாக ஃபைன் பிடிச்சி அபராதம் விதிச்சு அதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்றாங்க. இந்த தரப்பில் வந்துட்டு நிறைய பேர் வந்து நகராட்சியும் அணுகியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் விலங்குகள்லாம் வெளியே சுற்றிட்டு குதிரை மாடு போன்றதெல்லாம் ஆடெல்லாம் சுற்றிட்டு இருக்குது, இந்த தோடா எருமைகளும் வருது அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே சொல்லியிருந்தாங்க. இப்போ நகராட்சி ஆணையில் அது குறித்து ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா, இல்லை நீங்கள் அவங்கள போய் பார்த்தீங்களா?
நகராட்சி ஆணையர் வந்து நேற்று ஒரு மீட்டிங் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக போயிருந்தோம், எல்லாருமே போயிருந்தோம், ஒரு பத்து பேர் பக்கம் போயிருந்தோம். ஸோ இன்றைக்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து எங்களுடைய கருத்துக்களை கேட்குறாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவங்களுக்கு நிறைய மீட்டிங்ஸ் இருக்குது, நிறைய பேரை வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எங்களுடைய மக்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத அவங்க வந்து காதார கேட்டுட்டு அதுக்கு ரியாக்ட் பண்ணி எப்படியெல்லாம் இதுக்கான சொல்யூஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து கன்வே பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக கன்வே பண்ணாங்க. ஸோ நேற்று ஒரு மீட்டிங்கில் வந்து எதுக்காக மீட்டிங் கூப்பிட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் கன்வே பண்ணுறதில்ல. ஒரு ஒன்னே கால் மணி நேரம் லேட்டாக நீங்கள் மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா வந்து எங்களுடைய கருத்துக்களை முழுவதுமாக கேட்கல. நாங்கள் சொல்ல வருவதெல்லாம் வந்து அடுத்து அடுத்து நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது மீட்டிங் எதுக்காக கூப்பிடணும்? மீட்டிங்கோட பர்பஸ் வந்து டோடா பஃபலோஸை வந்து ரோட்டில் விடக்கூடாது அப்படின்னு கேட்கல கேட்கல.
இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அவர் காது கொடுத்து கேட்கல அப்படின்றீங்க. ஓகே சார், அதான் மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண மீட்டிங் நாலரை மணிக்கு ஆரம்பிச்ச மாதிரி கேள்விப்பட்டோம் அப்படிங்களா சார்?
ம் இப்போ நான் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன் நிறையா.
ம்
என் கூட வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட கருத்தும் கேட்டோம்னா தெரியும்.
ஓகே சார், யார் யார் வந்தாங்க சார்? ஆ சொல்லுங்கள் சார்.
ஸோ வந்தேன் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணும்போது ஆளுக்கு ஷார்ட்டாக ஸ்வீட்டாக பேசுங்க அப்படின்னாங்க. ஸோ நம்ம விஷயம் வந்து ஷார்ட்டாக ஸ்வீட்டாக பேச முடியாது. ஸோ கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். ஏன்னா இது கவுன்னா எல்லாருக்கும் தெரியும் மாடுன்னு எப்படின்னு, பட்டு பஃபலோன்னா யாருக்கும் தெரியாது, அதோட ஹிஸ்ட்ரியும் தெரியாது. அது தெரிஞ்சால் தான் அதுக்கு தகுந்த இது பண்ணும். பர்மனெண்ட் சொல்யூஷன் பார்க்கணுமா இல்லை டெம்பரரி சொல்யூஷன்? நீங்கள் சொல்கிறீங்க மாடு ரோட்டில் ஓடக்கூடாது, எருமைங்க ஓடக்கூடாது, ஃபைனு அப்படின்னு சொன்னீங்க. ஜஸ்ட் அது சொல்லிட்டு போவீங்க. பட் அது நடைமுறை கொண்டு வரணும்னா டேக்ஸ் டைம். ஏன்னா இது ஒரு இது ஒன்று ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக இந்த பிரச்சனை வருஷம் வருஷம் நம்ம ஒரு ஒரு கமிஷனர் ஒரு அவருக்கு புதுசாக நம்ம வேலைக்கு சொல்லிட்டே இருப்போம். ஸோ ஒன்றும் இல்லை, நம்ம என்ன சொன்னோம்னா கிரேஸ் லேண்டு நம்மளுது இருக்குது. ஸோ அது வந்து ஃபாரஸ்டாக லேண்ட் கம்மி ஆயிடுச்சுன்னா பட் யூக்கலிப்டஸ் அகேஷியா அந்த மாதிரி ஆயிடுச்சு, லேண்டனா எல்லாம். ஸோ அது கிளியர் ஆயிடுச்சுன்னா அது வெளிக்கு வராது. ஸோ அதெல்லாம் இருக்கும்போது க்ளோஸாக வந்துருச்சு, மிருகங்கள்லாம் டைகர் எல்லாம் கிட்ட வந்துருச்சு. ஸோ அது வந்து நீங்கள் வந்து டைகரை ஸ்டாப் பண்ண முடியாது, ஏன்னா அதோட அனிமல் அது. ஸோ நம்ம அனிமல் வந்து semi wild buffalo, it's like நம்மகிட்ட தான் அந்த இருக்குது, நம்ம ரொம்ப ப்ரௌடாக சொல்லலாம். அப்போ அது வந்து எப்படி ஸ்டாப் பண்ணணும்னா, நீங்கள் ரோட்டில் மேயிறதில்ல. ஸோ அதோட வழி வந்து சதுப்பு நிலத்துல தான் மேயும். அந்த வே நைட் தான் போகும், மார்னிங்லாம் போகிறதில்ல. அது நைட் போயிட்டு காலையில் வந்துடும். ஸோ யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணல, யாரும் ஹர்ட் பண்ணதில்லை இது வரைக்கும். ஸோ அது பர்மனெண்ட் சொல்யூஷன்னா நான் கவர்மெண்ட்டும் ச சப்போர்ட் பண்ணணும், ஸோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும், அதுதான் நம்ம பர்மனெண்ட்டாக இது பண்ண முடியும்னு சொன்னோம். பட் சொல்கிறதுக்குள்ளே நம்ம அதை வந்து ஜஸ்ட் நீங்கள் ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லுங்கள், அந்த வரலாறுலாம் நம்மளுக்கு வேண்டாம், நீங்கள் சொல்கிறது ஆ சொல்கிறாரு வர வரலாறுலாம் வேண்டாம், நீங்கள் ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேச சொல்லுங்கள், டைம் இல்லை டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு.
ம் அப்படின்னு நகராட்சி ஆணையர் சொல்லுங்க.
பட் அதோ இன்னொரு கால் வருது, அவர் அட்டன் பண்ணுறாரு. ஸோ அடுத்தது சொல்லுங்க, அடுத்தது பேசுங்க, வேறு வேறு யாராவது பேசணும் சொல்லுங்க அப்படின்றாரு. இதுதான் மெயின்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு மனு கொடுக்க வந்திருந்தாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இந்த எருமைகள்லாம் வந்துட்டு சாலையில் வரது வரக்கூடிய காட்சிகள் நம்ம பார்த்துருப்போம். இதனால இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் இது வந்துட்டு அதாவது இந்த டூரிசம் அதிகமாக வந்தாங்கன்னா டிராஃபிக் அதிகமாகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கடவுளாக வழிபடக்கூடிய ஒரு விஷயத்தை வந்துட்டு இப்படி ரோட்டில் அதாவது நாங்கள் கட்டி வைக்க முடியாது, மேய்ச்சல் ரோட்டுக்கு தான் வெளியே தான் போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, பார்சன் வேலி பகுதியிலேருந்து பாலாடா போன்ற பகுதிக்கு அது வருது. அந்த எருமைகள் வந்துட்டு அந்த மேய்ச்சலுக்காக வரக்கூடியது நம்ம பார்க்குறோம். மாதிரி ஒரு சில மந்துகள்லாம் வந்துட்டு மேய்ச்சல் நிலமா இருக்குது. இருந்தாலும் அந்த இடத்துல சார் சொன்ன மாதிரி அந்த யூக்கலிப்டஸ் மற்றபடி அது வந்து ஒரு புதராக மாறிடுச்சு, அதெல்லாம் நாங்கள் பண்ண ஒரு மேய்ச்சல் நிலமா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன ஒரு தீர்வுனா, அந்த தோ அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த எருமைகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடம், அதில் ஒரு ஷெல்டர் மாதிரி வச்சு அதில் வைக்க முடியுமா அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காங்களாமா. அதுக்கான சொல்யூஷனும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கூடிய விரைவில் இதுக்கான ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க சொல்லக்கூடிய ரெண்டு விஷயங்கள், எழுபத்தி ஆறு ஏக்கர் லேண்டு எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் அதில் வச்சு அந்த மேய்ச்சல் நிலத்தை பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. ஒரு ஏறக்குறைய ஒரு மூணு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இருக்கப்ப இதை கோரிக்கையை வலியுறுத்தியிருக்காங்க. அந்த மூன்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டும் இதே கோரிக்கையை சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ தோட மக்கள் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்துக்கே ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருக்கக்கூடியதாக சாரும் சொல்லியிருந்தாங்க, தோடர் மக்கள் இங்கே இருக்காங்க அப்படின்னு. இவங்க கடவுளாக வழிபடக்கூடிய அந்த எருமைகள் வந்துட்டு சாலையில போகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எருமை இல்லைன்னா கோவிலே இல்லை, இவங்களோட கலாச்சாரமும் இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒரு நல்ல தீர்வு கூடிய விரைவில் கிடைக்கும்னு நம்புகிறோம்.
RAGAM TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.